உங்களுடைய வீழ்ச்சியில் யாரும் சந்தோஷப்படக்கூடாது, இதுதான் எங்களுடைய கருத்து. நாங்களும் அதை விரும்பலை, சரியா? நாங்கள் எதை விரும்புகிறோன்னா உண்மையிலே
கேக் கட் பண்ணி எனக்கா ஒரு சின்ன வீடியோ, ஒரு பத்து செகண்ட் கூட போதும்.
happy birthday to you John Jebaraj, happy birthday to you.
To dear John Jebaraj, happy
நீங்கள் ஜெயிலுக்குள்ளே இப்படி இருக்கீங்க, ஓகே. அவர் ஏன் பாஸ் ஜெயிலுக்குள்ளே இப்படி இருக்கணும் சொல்லுங்க பாஸ்? ஏதாவது கொஞ்சமாக யோசிங்க பாஸ் ப்ளீஸ்.
என்னை நம்பின, என்னை நேசிக்கிற எல்லாருக்கும் நன்றி.
ப்ரோ உண்மையிலேயே நன்றி சொல்கிறதுலாம் இருக்கட்டும், இவ்வளோ தூரம் உங்களை நம்புனாங்கல்ல, ஒரு வார்த்தை நான் என்ன அலிகேஷன் வச்சாங்க,
போன பிறந்த நாள், கடந்த வருடம் என்னுடைய பிறந்த நாள் அன்று என் வாழ்க்கையிலே நான் அந்த மாதிரி ஒரு ட்ராமாக்குள்ள, ஒரு ஒரு திகிலுக்குள்ள நான் போனதே இல்லை. அதை போல என்னை ஒரு கூட்டம் போக வைத்தது.
உண்மையாகவே ஒரு கூட்டம் உங்களை ஒரு அளவுக்கு மீறி பிளான் பண்ணி தான் இவ்வளவும் செஞ்சாங்களா? ஒரு துளி கூட நீங்கள் எந்த தவறுமே செய்யலையா? எனக்கு புரியல. ஏன்னா நிறைய அலிகேஷன்ஸ் என்னென்னா, ஏதோ ஒரு பார்ட்டி மது பரிமாறப்பட்டது, அதில் ஏதோ ஒரு பிரச்சனையாச்சு, அதில் ஏதோ போக்சோ விஷயங்கள் நடந்தது, அது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணி இப்படி தான் பரவலாக பேசப்படுது. இப்போது லீகலாக அது விட்டுருங்க, அது கோர்ட் டிசைட் பண்ணும். ஆனால் மாரலாக, பிப்ளிக்கல் மாரலாக பர்த்டே பார்ட்டி, தண்ணி அடிக்கிறது, இதெல்லாமே ரொம்ப மோசமான பாவம் இல்லையா? அதன் அடிப்படையிலையும் நீங்கள் எதுவுமே பண்ணலையா? உங்களை எல்லாருமே பிளான் பண்ணி இவ்வளோ மோசமாக உங்களை ட்விஸ்ட் பண்ணி உங்களை மாட்டி விட்ருக்காங்களா? ஒருவேளை அது உண்மையாக இருந்தால்
நான் வேண்டவில்லை, நான் வந்து உரிமையோடு கேட்கிறேன். உலகம் முழுவதும் என்னை நேசிக்கிறவர்கள் இதை பார்த்தீர்கள் என்றால் எனக்காக உங்களுக்கு பெரிய கேக் வாங்க முடியலனாலும் ஒரு சின்ன நூறு ரூபா கேக், ஒரு ஐம்பது ரூபா கேக் வாங்கி நீங்க கேக் கட் பண்ணி எனக்காக ஒரு சின்ன வீடியோ, ஒரு பத்து செகண்ட் கூட போதும். நீங்க சொல்ல வேண்டியது ஒரே ஒரு வார்த்தை.
ப்ரோ, நாங்கள் சொல்ல வேண்டியதை கேக் கட் பண்ணி முடிச்சுட்டு சொல்கிறோம். இப்போ வாங்க கேக் கட் பண்ண போகலாம். ஹாய் ஜான் ஜெபராஜ், நீங்கள் தனியாக இல்லை, நாங்கள் எல்லாரும் உங்கள் கூட இருக்கிறோம்.
நாங்கெல்லாம் கூட
ப்ரோ உண்மையாகவே உங்களுக்காக உங்கள் பேரை போட்டு ஹாப்பி பர்த்டே ஜான் ஜெபராஜ்னு தான் நான் சொன்னேன்.
ஜே ஜெபராஜ் போட்டாங்களா?
அந்த பாவி பயலுக்கு மெசேஜில் வேறு ஸ்பெல்லிங் தப்பாயிடக்கூடாதுன்னு அனுப்புனேன். ஆனால் இடம் பத்தாத காரணத்தினால் என்னை கேட்காமலே ஜெபராஜன் போட்டு விட்டார். ஓகே ஃபைன், இருந்தாலும் உங்களுக்காக கேக் வெட்டுறோம், பாடிட்டு வெட்டலாமா?
பாடிட்டே விட்டுடுவோம்.
Happy birthday to you,
Happy birthday Happy birthday to you,
To you,
Happy birthday to you John Jebaraj.
happy to dear John Jebaraj, happy birthday to you.
happy birthday to you.
கை தட்டுங்க என்னங்க, கை தட்ட மாட்டேங்க.
கேண்டில்லாம் கொளுத்தலாம் தான் பார்த்தோம். எப்படியா இருந்தாலும் உங்கள் ஏஜ் கரெக்டாக தெரியாது
M D Jagan M D Jagan ஐயா சொல்லியிருக்காரு கேண்டில்லாம் கொளுத்தக்கூடாதுன்ட்டு.
அப்போ கேக்கு தான் கட் பண்ணணும்.
அவர் சொல்லுவார்.
ப்ரோ. உண்மையிலே என்னுடைய பர்சனல் கொள்கைப்படி பர்த்டே கேக் வெட்டுறதுலாம் சரியான விஷயம் இல்லை. ஆனால் ஒரு மனிதரை ஒரு மனுஷரை சந்தோஷப்படுத்தும் அப்படின்னா
நீங்கள் ரொம்ப மனஸ்தாபப்பட்டதுனால
செய்வோம்.
எதையும் செய்வோம்.
ஃபஸ்ட் அவர் கூட்டுங்க, அவர் தானே கூட்டு சொன்னார்.
இல்லை, அவர் ஆசைப்பட்டார் உண்மையிலே அவங்க சர்ச்சுக்கு வந்து நேரடியாக எல்லாரும் அவர் கூட்டி விடணும்னு. அந்த அளவுக்கு நமக்கு welcome பண்ணவும் மாட்டாங்க. ரெண்டாவது நம்மளால் முடியுமான்னு தெரியாது. இருந்தாலும் நம்மளே மாறி மாறி
உங்களுடைய சார்பாக நான் சாப்பிட்றேன்.
நாங்கள் நாங்கள் தானே கொடுக்கணும் உங்களுக்கு
இந்த கேக்கை உங்கள் சார்பாக இங்கே எங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே கொண்டு கொடுக்க போகிறோம்.
சார்.
ஸோ எல்லாருமே ஜான் ஜெபராஜை ப்ளெஸ் பண்ணி கேக் சாப்பிட போகிறாங்க. ரைட்டா? இதில் எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை. நீங்கள் வருத்தப்பட்டது நியாயமாக இருந்தால் நாங்கள் இதை செய்கிறது சரின்னு படித்து செஞ்சிட்டோம். வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போகிறோம். வாங்க. ஓகே, இப்போ சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் தவறே பண்ணலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனபடியே உங்களை யாரோ தவறாக உங்களை மாட்டி விடணும் அப்படின்னு ஈவிலாகவே பண்ணாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அது தப்பு தான். சரியா? ரொம்ப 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 மோசமான தப்பு தான். உங்களுக்கு மேலே காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், உங்களுடைய தவறான உபதேசத்தின் அடிப்படையில் இருக்கலாம், இல்லை உங்களால் பணம் கிடைச்சிருந்து அது நிற்கா நிப்பாட்டியிருக்கலாம், இல்லை ஏபிசிடி எக்ஸ் ஒய் செட்டுன்னு மூக்கு கண்ணு வாயெல்லாம் வச்சு என்ன காரணமாக வேணா இருக்கலாம். ஆனால் அது தவறு தான். அதை என்றைக்குமே யாருமே அக்செப்ட் பண்ணக்கூடாது. உங்களுடைய உபதேசம் பிடிக்கலை, நீங்கள் மக்களை தவறாக வழி நடத்துறீங்கன்ற ஒரே காரணத்துக்காக உங்களுடைய வீழ்ச்சியில் யாரும் சந்தோஷப்படக்கூடாது. இதுதான் எங்களுடைய கருத்து. நாங்களும் அதை விரும்பலை. சரியா? நாங்கள் எதை விரும்புகிறோன்னா, உண்மையிலே மக்கள்கிட்ட நீங்கள் சொல்கிற உபதேசங்கள்லாம் வேதத்தின் அடிப்படையில் சரியில்லாத ஒன்று, ரொம்ப தவறான ஒன்றுன்றதை எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும்னு பார்க்குறோம். ரைட்டா? ஸோ எனிவேஸ், கோர்ட்டு தான் டிசைட் பண்ணும் இந்த உலக சட்டத்தின்படி நீங்கள் எந்த தவறும் செஞ்சீங்களா இல்லையான்னு. அதே மாதிரி அந்த உலக சட்டத்தின்படி ஆண்டவர் சீக்கிரமாக வருவார், அப்போ உங்களை நியாயம் தீர்ப்பார். ஒருவேளை ஒருவேளை நீங்கள் தவறு பண்ணியிருந்தீங்கன்னா ஒருவேளை ஒரு பார்ட்டி லைட்டாக தானே அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி இல்லை, மிகப்பெரிய பாவம். ரெண்டாவது, விபச்சாரத்தினால் ஒழிய வேறு எந்த காரணத்தினாலையும் கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ தள்ளிவிடல் ஆகாது அப்படின்னு இயேசு சொல்லியிருக்காரு. அது ரெண்டு, அதாவது லிட்ரலாக விபச்சாரத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஸ்பிரிச்சுவலாக விபச்சாரத்தையும் எடுத்துக்கலாம். எந்த அடிப்படையில் வேணாலும் அப்படி இருக்கலாம். ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில என்ன ஆச்சு, அவங்க உங்களை தள்ளினாங்களா, நீங்கள் அவங்கள தள்ளினீங்களா, இதிலெல்லாம் தலையிடுறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. சரியா? அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். பட் ஸ்டில் ஒரு சிலர் கருத்து சொல்லியிருப்பாங்க, என்னென்னா நீங்கள் இன்னொருத்தவங்களை கூட்டிகிட்டு உங்கள் ஒய்ஃபாக ட்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னு. ஒருவேளை அதுவும் உண்மையாக இருந்தால் இந்த நாட்டு சட்டம் என்ன சொல்லுதோ எனக்கு தெரியாது, ஆனால் வேதத்தின் சட்டத்தின்படி ரொம்ப மோசமான பாவம். அதனால் ஏதாவது சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்கன்னு சொன்னீங்க இல்லையா? நாங்கள் கேக் வெட்டிட்டு ஜென்யூனாக உங்கள் பர்த்டேவை கொண்டாடிட்டு உங்களுக்கு ஒன்று சொல்கிறோம். உண்மையாகவே நீங்கள் தவறு செஞ்சுருந்தீங்கன்னா இந்த நிமிஷம் கூட ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பினா நீங்களும் அவருடைய பிள்ளையாக மாறலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தண்டனையெல்லாம் நீதிமானுக்கே இந்த பூமியில் சரி கட்டப்படும் என்றால் பாவிகளுக்கும் துன்மார்க்கனுக்கும் எங்கே அப்படின்னு ஆண்டவர் கேட்குற மாதிரி, நீங்கள் ஒருவேளை செஞ்சுருந்தா அதுக்கான இது இங்கே சரி கட்டப்படும் போது. ஆனால் மனுஷன் உலகம் முழுசே ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? அதனால் இங்கே தண்டனை வாங்குறதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, வாங்காமல் இருக்கிறது ஒரு மேட்ரே இல்லை, அங்கே உள்ளது மட்டும்தான் மேட்ரு. நல்லா உஷாராய்க்கங்க. வழக்கம் போல் எங்களுடைய கருத்து ஒன்று ரெண்டு இருக்குது, அதையும் சொல்லிடுறேன்.
உன்னை மட்டும் தானே உள்ள வச்சிருந்தோம். உன் கூட இருந்தது அது யாரு?
என் கூட இருந்தவரை நீங்க பார்க்கலையா? கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணுங்க.
இது வேற ஒன்றும் இல்லை, அவர் ரிலீஸ் பண்ண டீசரில் ரெண்டு சின்ன பார்ட் தான். நிறைய போடணும் பேசணும்னு ஆசை தான். அப்படி போடுறதுக்கு பெருந்தன்மையாக விடுற அளவுக்கு அவங்களுக்கு மனசு இருக்காதுன்னு நமக்கு தெரியும். அதனால நாம்ஸ் படி லைட்டாக போடுறேன். நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்னென்னா, இவர் தனிமையில் ஜெயிலில் இருக்கிற மாதிரி காட்டிகிட்டே இருக்காங்க. இவரை ரிலீஸ் பண்ணும்போது ரெண்டு பேர் இருக்கிறத அந்த வார்டன் பார்த்துட்டு, டேய் நீ தனியாக தானே இருந்த அப்படின்னு கேட்டால் இவர் ரீவைண்ட் பண்ணி போகிறாராம். அங்கே அப்படியே சொல்லேன்னு கூப்பிட்டு போகிறாங்க. பாருங்கள், தாவீது பாடுறாரு, நான் பாதாளத்துக்கு போனாலும் அங்கேயும் நீர் இருக்கிறீர், நான் இங்கே இருந்தாலும் இங்கேயும் இருக்கிறீர். நீங்கள் ஜெயிலுக்கு போனாலும் உண்மையிலே நீங்கள் ஆண்டவரோட பிள்ளையாக இருந்தால் அங்கேயும் இருப்பார், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் என்னவா இருப்பார்? ஜெயில் கைதியாவா? உங்களை மாதிரியே அவரும் இப்படி ஜெயிலில் அரெஸ்ட் ஆகி பாவம் போல உட்காந்துருப்பாரா? பாஸ் என்ன பாஸ், ஜெயிலுக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட மாறலையே பாஸ்? சொல்லுங்க பாஸ், வேணா திரும்பி பாருங்க, இயேசு ஜெயில் கைதி கூட இப்படி தான் இருப்பாரா? நீங்கள் ஜெயிலுக்குள்ளே இப்படி இருக்கீங்க, ஓகே, அவர் ஏன் பாஸ் ஜெயிலுக்குள்ளே இப்படி இருக்கணும்? சொல்லுங்க பாஸ், ஏதாவது கொஞ்சமாவது யோசிங்க பாஸ் ப்ளீஸ்.
பாஸ் மறுபடியும் சொல்கிறேன், பார்க்குறவங்களுக்கு வெளியில் நீங்கள் வரீங்களா அவர் வர்றாருன்னு தெரில பாஸ். நாலு புள்ளியை போட்டால் மட்டும் இயேசு ஆகிடுவாங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிறோம் பாஸ், ப்ளீஸ் கொடுமைப்படுத்தாதீங்க.
ஆண்டவரே இந்த பிரச்சனை இப்ப நடக்குன்னு ஏன் ஆண்டவரே முதல்ல சொல்லல? உன் கூட வருவேன்னு சொன்னா ஏன் ஆண்டவரே இந்த மனுஷங்கள்லாம் இப்படி மாறுவாங்கன்னு ஏன் ஆண்டவரே சொல்லல? நான் உன் கூட வருவேன்னு சொன்னேன்ல. என்னைய விட்டுட்டு கை விட்டுட்டு அனாதையா போயிட்டாங்களா ஆண்டவரே? நான் அனாதை, நான் உன் கூட வருவேன்னு சொன்னேன்.
வருவேன்னு சொன்னார், ஜெயில் கைதியாகவே வந்து உங்க கூடயே போகமா உட்காந்துருப்பேன்னு சொன்னாரா? அதான் இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, எதையாவது நம்ம டெபிக் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டத்துக்கு பண்ணி அது கிட்டத்தட்ட கொச்சைப்படுத்துகிற மாதிரி ஆயிடுது. இதனால தான் ஆண்டவர் சொன்னார், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் எனக்கு ஒப்பாக யாதொரு விக்கிரகத்தையும் இல்லை எதையும் உருவாக்கவே வேண்டான்ட்டார். ஏன்னா நீ உருவாக்குனாலே இப்படி தாண்டா இருக்கும், ஜோக்காக பண்ணிடுவ, அந்த ஜோக்கு நான் இல்லைடா, நீ எதுவுமே செய்யாதடான்றார். அவருக்கு ஒப்பா எதையுமே நீ கிரியேட் பண்ணாதன்றார். ஆனால் இன்னைக்கு நம்ம பேஷன் ஆஃப் the Christ அது இதுன்னு சொல்லி அவர் நமக்கு செஞ்சதை அப்படியே ஒரு ஸ்டெப்பு கீழே ஆக்கி ரொம்ப கார்னலாக இந்த உலகத்தில் அப்படி ஆயிடுது. இதுக்கு மேலே உங்களுடைய விருப்பம், தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி நாலு புள்ளியை போட்டு இவர் தான் இயேசுன்னு டெபிக் பண்ணுறதும் அது நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, என்னுடைய ஒப்பீனியனை சொல்லிட்டேன்.
வெளியே வந்த பின்பதாக என்னை பிற மதத்தினரும் சந்தித்து என்று சொன்னாங்க, நாங்க உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணோம் சார், நீங்க நல்லபடியா வெளியே வரணும். அவர்கள் என்னிடத்தில் சொன்னது, எங்களுக்கு தெரியும் சார், நீங்க அதை செஞ்சிருக்க மாட்டீங்க, எங்களுக்கு தெரியும் சார், இது வந்து நிச்சயமாய் வெளியே வரும், நீங்க நீதிமானாய் வெளியே வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் சார்னு சொன்னாங்க. சோ என்னை நம்பின, என்னை நேசிக்கிற எல்லாருக்கும் நன்றி.
ப்ரோ உண்மையிலேயே நன்றி சொல்கிறதுலாம் இருக்கட்டும், இவ்வளோ தூரம் உங்களை நம்பினாங்கல்ல, ஒரு வார்த்தை நான் என்ன அலிகேஷன் வச்சாங்க, நீங்கள் அது எதுவுமே செய்யலை அப்படின்னு ஏன் உங்களால் சொல்ல முடியல? என்னை நம்பினாங்க, அதே மாதிரி நீங்கள் நம்பிக்கைக்கு நான் பாத்திரவானா, நான் வந்து பார்ட்டியில் கலந்து கொள்ளலை, நான் தண்ணி அடிக்கலை, நான் அதை என்கரேஜ் பண்ணலை, நான் அந்த மாதிரி தவறாக எதுவுமே செய்யலை. சரி, இவ்வளோ எக்ஸ்பிளைன் கூட பண்ண வேண்டாம், நான் தப்பே பண்ணலை, எந்த தவறுமே நான் பண்ணலை, என் மேலே இந்த மாதிரி ஃபால்ஸாக அலிகேஷன் வச்சுருக்கிறாங்க, இதை நான் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்க மாட்டீங்களா? அப்படின்னு அவங்க ஏங்கி இருப்பாங்கல்ல, இல்லையா? சரி, அது நீங்களாச்சு, உங்களை ஃபாலோ பண்ணுற மக்களாச்சு. ஆனால் இன்னைக்கு டேட்டில் நான் பர்சனலாக உங்களுடைய ரெண்டு வீடியோஸையும் பார்த்து உங்கள் மேலே ஒரு சின்ன நன்மதிப்பு ஏற்பட்டு தான், இல்லைன்னா ஒரு பரிதாபம் ஏற்பட்டு, ஒருவேளை அந்த யார் அவர் உங்கள் கூட இருக்கும்போதெல்லாம் உங்கள் தப்பெல்லாம் எதுவும் தெரில. உங்களை இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நிறைய பேசினார், டக்குன்னு பேர் வரல. அதான் கிங்ஸ் நீங்கள் வாடகைக்கு ஏதோ அந்த இப்போ கரண்ட்டாக சர்ச் நடத்துகிறல்ல அவர். ஸோ அந்த மாதிரியெல்லாம் பயங்கரமாக பிளான் பண்ணி சினிமா ரேஞ்சுக்கு ஒரு போக்சோ ரேஞ்சுக்கு ஃப்ரேம் பண்ணி உங்களை அனுப்பியிருக்க முடியுமான்னு எனக்கே இப்போ கொஸ்டின் வந்ததுனால தான் சரி ஓகே பாவமாக இருக்கார், நம்மளும் கேக் வெட்டி நம்ம சார்பாக அன்பை காட்டிடுவோன்னு காட்டிட்டேன். உண்மையாகவே நான் என்னை சார்ந்தவர்கள் உங்களின் உபதேசத்தையும் உங்களுடைய தவறான நடக்கைகளையும் தான் வெறுக்கிறோமே தவிர உங்களை அல்ல.